தற்போதைய அண்மை செய்தி, தலைமைச் செயலகத்துக்கு வரும் கோப்புகளை டிஜிட்டல் மயமாக்க தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தலைமைச் செயலகத்துக்கு வரும் கோப்புகளை டிஜிட்டல் மயமாக்க தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்ததாக அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காகித முறையில் பெறப்படும் தபால்கள் மற்றும் கோப்புகளுக்கு மாற்றாக டிஜிட்டல் முறை அமல்படுத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தலைமைச் செயலகத்துக்கு கோப்புகளை டிஜிட்டல் மயமாக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் தலைமை செய்தியாளர் சிவா. வணக்கம் சிவா, உங்களுடைய கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஆனந்தி, தலைமைச் செயலகத்திற்கு கடிதங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய தபால்கள் அனைத்தும் இனி டிஜிட்டல் மயமாக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தமிழக அரசு பிறப்பித்திருக்கிறது. குறிப்பாக தலைமைச் செயலகத்திற்கு ஒரு மினி தபால் துறை ஒன்று இயங்கி வருகிறது. அரசு துறைகளிலிருந்தும் மற்ற மாவட்டங்களிலிருந்தும் பெறக்கூடிய கோப்புகள் அனைத்தும் அந்த தபால் துறை மூலமாக பெறப்பட்டு அவர்களுக்கு உரிய கையொப்பம் பெற்று அந்த சான்றளிக்கப்பட்டு ஒவ்வொரு துறை வாரியாக அந்த கடிதங்கள், அந்த கோப்புகள் அனைத்தும் கொண்டு செல்லப்பட்டு துறை சார்ந்த அதிகாரிகளிடம் வழங்கப்பட்டு மீண்டும் அது காகித முறையிலேயே கையொப்பம் பெறக்கூடிய ஒரு நடைமுறை தான் தற்போது வரை இருக்கிறது. எனவே இந்த நடைமுறையை மாற்ற வேண்டும். காகித கோப்புகளுக்கு மாற்றாக டிஜிட்டல் கோப்புகளை கொண்டு வர வேண்டும் என்பதற்கான ஒரு உத்தரவை தற்போது தமிழக அரசு பிறப்பித்திருக்கிறது. அந்த அடிப்படையிலேயே இனி எதிர்காலங்களில் தமிழ் தலைமைச் செயலகத்திற்கு வரக்கூடிய அனைத்து கடிதங்கள், கோப்புகள் உள்ளிட்ட அனைத்தும் முழுமையாக டிஜிட்டல் மயமாக்க வேண்டும் என்று ஒரு அறிவுரை என்பது தற்போது இந்த மனிதவள மேம்பாட்டுத்துறை ஆணையர் மூலமாக பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் வரை தலைமைச் செயலகம் மற்றும் தலைமைச் செயலகத்திற்கு வரக்கூடிய பல்வேறு கடிதங்கள் அனைத்துமே தபால்கள் மூலமாக பெறப்பட்டு உரிய அந்த தபால்களை பிரிப்பதற்கான அலுவலர்கள் பலரும் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பார்கள். ஏற்கனவே தலைமைச் செயலகத்தில் அமைச்சர்கள், ஐ ஏ எஸ் அதிகாரிகள் போன்றவர் பயன்படுத்தக்கூடிய இந்த கோப்புகள் அனைத்தும் ஏற்கனவே டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருக்கின்றன. எனவே தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலமாகவோ அல்லது வேறு துறைகள் மூலமாக அனுப்பக்கூடிய அசல் சான்றிதழாக இருந்தாலும் சரி, மற்ற கடிதங்களாக இருந்தாலும் சரி, இனி அதற்கு வழங்கக்கூடிய பதில்கள் அனைத்தும் டிஜிட்டல் முறையில் தான் இருக்க வேண்டும். காகித பயன்பாட்டை முழு அளவில் குறைத்து டிஜிட்டல் மயமாக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்பன போன்ற ஒரு உத்தரவு தற்போது அனைத்து துறை செயலாளர்களுக்கும் தமிழக அரசின் சார்பாக வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனந்தி.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சிவா.